செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்களுக்கு முன்பாக அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா திடீர்னு பிரஸ் மீட் அறிவிச்சிருந்தாங்க. பிரஸ் மீட்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, அஞ்சாம் தேதி பிரஸ் மீட் வைக்கிறோம் பண்ணாங்க. பிரஸ் மீட் அறிவிச்சிருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்டை எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏற்கனவே உள்ள நேரலையிலையும் சொல்லியிருப்பேன், ஆவலோட நம்ம எதிர்பார்த்தோம். ஓ, இத்தனை ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகளாக அல்லது எட்டு பத்து ஆண்டுகளாக அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு, ஏன்னா பிறகு ஒரே ஒரு நபர் மட்டும்தான் வந்தாரு, ஓபிஎஸ் அவர்கள். திடீர்னு போனாரு, சமாதியில உட்கார்ந்தாரு, பேசினாரு, வச்சாரு, போயிட்டாரு. அதுக்கப்புறம் யாரும் வெளியில வந்து எதுவும் சொல்லல, அவங்கவுங்க தனித்தனியா போயிட்டாங்க. ஏன்னா சசிகலா அம்மையாருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னாங்க. எடப்பாடி அவர்களை கூவத்தூர் கூட்டிட்டு போனாங்க, அங்கே வச்சு பேசி முடிச்சாங்க, முதல்வர் ஆக்குனாங்க, அவங்க சிறைக்கு போனாங்க, அவங்க தனியா ஒரு இதுக்கு போயிட்டாங்க. இன்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அதுக்கடுத்து டிடிவி தினகரன் இருந்தாரு, அவரு தனி கட்சியாவே ஆரம்பிச்சிட்டாரு. மற்ற யாருமே உடையல, அப்படியே கரெக்டா போய்க்கிருந்து இவர்களை மட்டும் இணைக்கணும் இணைக்கணும்னு கிட்டத்தட்ட எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடியே நம்ம பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமித்ஷா அவர்கள் நிறைய திருப்பு அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த ஊடகத்திலையும் சமூக ஊடகத்திலையும் ஊடகத்திலையும் நம்ம பார்த்துருக்கோம். பாரதிய ஜனதா கட்சி முடிஞ்ச வரைக்கும் அனைவரும் ஒன்று சேருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அண்ணா திமுக எல்லாரையுமே வந்து சாரி திமுகங்கிற அண்ணா திமுகல பிரிந்து சென்றவர்களை, மன்னிக்கவும், பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி பல நாட்களாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப இன்னும் எட்டு மாச காலம்தான் இருக்கு அரசியல் வரப்போது. என்னுடைய யூகம், எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சொன்ன விஷயங்களை தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். எதுவும் அதிகாரப்பூர்வமா அவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கல, அவங்க சொன்னது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி இத்தனை ஆண்டுகளாக எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒண்ணு சேர்க்கணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணுச்சு, ஆனா முடியல. கடைசி அந்த எலெக்ஷன் வந்தோடனே ஏற்கனவே நம்மளுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுக்கும் தமிழக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அண்ணனுக்கும் ஏற்கனவே முட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு. நீ அவர் கூட சொன்னாரு, தமிழக முதல் முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் அவரெல்லாம் தற்கூரிங்க, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு. இப்ப ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா சகஜமாப்பா அப்படின்னு கவுண்டம் பண்ணி சொன்ன மாதிரி சொல்லிட்டாருன்னு வைங்களேன். அப்ப இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, என்ன பண்ணாக்கா தமிழ்நாட்டுல வெற்றி பெற்ற வைக்கிறது அதிமுகவுடைய வேலை, அதை நான் பாத்துக்கிறேன், என்னால முடியும். ஆஹ் ஆனா தமிழ்நாட்டுல வந்து அவர் அண்ணாமலை அவர்களுடைய பொறுப்புல இருக்கக்கூடாது, அவர் மாநில பொறுப்புல இருந்துக்கிட்டு இங்க வந்து எதுவும் அரசியல் சம்பந்தமாகவோ இதெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கோரிக்கை வைத்ததாகவும், அந்த கோரிக்கையை ஏற்று ரைட்டு அப்படின்னு சொன்னாலும், ஆனா எடப்பாடி அவர்களால் வாக்குகள், அந்த பழைய வாக்குகளை அதிமுகவுடைய வாக்குகளை எடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு.
ஏன்னா எம்பி எலெக்ஷனு, இடைத்தேர்தல் எல்லாத்துலேயுமே தோல்வி, வாக்குகள் கணிசமா குறைஞ்சிருக்கு. நிறையவே இருபது சதவீத சதவீதத்துக்கு வந்துட்டாங்க. நிறைய வாக்குகள் அவங்களுக்கு விழுக வேண்டிய வாக்குகள் அப்படியே மாறி இருக்கு. அப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன ஐடியா பண்றாங்கன்னா, சரி நம்ம சொல்றத விட அவங்களுக்குள்ளே இது வரைக்கும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்குமே எப்பவுமே அவர் ஏதாவது கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை பண்ணாலும் உள்ளே சுமூகமா பேசி முடிச்சிருவாரு ஒழிய மற்றபடி வெளியில வந்து இதெல்லாம் ஆகாது, நடக்காது அப்படிங்கிறது தான். அப்ப அண்ணனை வச்சு அந்த காய்களை நகற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணதாகவும், அப்ப இவங்களை ஒண்ணு சேர்க்கறத பத்தி நீங்க பேசுங்க அப்படிங்கையில நம்ம முன்னாள் முதல்வர்கிட்ட பேசியிருக்காங்க. அவர் எதுக்கும் ஒத்து வரல அப்படிங்கையில உங்களுடைய பவரை காட்டுங்கள். ஏன்னா ஏற்கனவே இது நடந்தது தானே. ஒரு கட்சியை உடைக்கிறது அப்படிங்கிறது கைவந்த கலை. ஒவ்வொரு கட்சியும் நம்ம ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னாக்கா, ஏன்னா இது அரசியல் தானே. அண்ணாமலை அண்ணன் சொன்ன மாதிரி அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி ஆஹ் எப்படியாவது உடைச்சு நீ உன்னுடைய பவரை காட்டினீங்கன்னா, ஏற்கனவே எம்பி எலெக்ஷன் அப்ப பாத்தீங்கன்னா உடைச்சு தான் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் அந்த இதுல அது என்ன எம்பி எலெக்ஷன்ல நின்றாரு. பாராளுமன்ற தேர்தலில் எம்பிக்கா அவர் நின்றார்ல. அப்ப அதிமுக விட்டு என்னுடைய பவரை காட்டுங்க, உங்களுடைய பவரை காட்டி நீங்க ஒரு மாநாடு மாதிரி, அதாவது பொதுக்கூட்டம் மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பவரை பார்த்தோம்னா டப்புன்னு நாங்க எடப்பாடி அவர்களை கூட விட்டுட்டு சின்னத்துக்கு ஏற்கனவே ரெட்டைலை சின்ன உங்களுக்கா எங்களுக்கான ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிருந்துச்சு. அப்புறம் அவங்களுடைய இதுல கண்ட்ரோல் கொண்டு போனாங்க. எல்லாமே ஆஹ் எப்படி சொல்ற, ஒருத்தருடைய கைப்பிடியில இருக்குங்கிற மாதிரி ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. நம்மளுக்கும் காதுல கேட்கிறோம், அவ்வளவுதான். ஆமா, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்படிங்கையில இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க அப்படின்னாக்க, அண்ணனை தனியா உங்களுடைய மேன் பவரை காட்டுங்கன்னு அண்ணன் என்ன வந்துட்டாருன்னா டப்புன்னு ஒரு பொதுக்கூட்டம்னு அறிவிச்சிருக்கலாம். கோபிச்செட்டிப்பாளையத்துல நாங்க ஒரு பொதுக்கூட்டம் அறிவிக்கிறோம் அப்படின்னு இருந்தா அவங்க கட்சி சார்ந்து நிறைய பேர் சுத்தி இருக்கிற மக்களை கூட்டிட்டு வந்திருக்கலாம். ச கோபிச்செட்டிப்பாளையங்கள்ல சத்தியமங்கலம், திருப்பூர், கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துல உள்ள கட்சிக்காரர்களை இன்னும் ஒரு பத்து நூறு லாரியில கூட ஏற்றி வந்து கூட்டத்தை காட்டியிருக்கலாம். அண்ணா என்ன வந்துட்டாருன்னா டப்புன்னு பிரஸ் மீட்டுன்ட்டாரு. பிரஸ் மீட்னோடனே சுத்தி இருக்கக்கூடிய உலக நாடுகளே பார்த்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அம்மையார் இறந்ததுக்கான தீர்வுகள் கொடுப்பேன்னு சொன்ன திமுக இது வரைக்கும் தீர்வு கொடுக்கல. இல்ல கொடநாட்டுல நடந்த பிரச்சனையை தீர்வு சொல்றோம்னு சொன்னவங்க அவங்களும் சொல்ல இவங்களும் சொல்ல. அப்பா பழைய, அதாவது என்ன சொல்ற, கட்சியுடைய பழமையான ஒரு பழம் ஒருத்தர் வெளியே வர்றாங்க. அப்ப வெளியில வரும் பொழுது ரைட்டு ஏதோ ஒரு முக்கியமான சம்பவம் சிக்க போகுது அப்படின்ட்டு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கவனங்களும் செங்கோட்டையனுடைய அந்த பிரஸ் மீட்ல இருந்துச்சு.
பிரஸ், அதாவது மீடியாக்கள் மட்டும் இல்லாம மக்களும் எதிர்பார்ப்போட இருந்தாங்க, ஏதோ ஒரு அரசியல்ல ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு. ஆனா நமக்கு தெரிந்த நபர்கள், ஆனா நானுமே அட்வான்ஸா எல்லாத்தையுமே சொன்னேன், இல்ல இவர் வந்து வெளியே வர மாட்டாரு, சுற்றி காட்டுவாரு, எல்லாரும் ஒண்ணு சேருவோம் அப்படின்னு. ஏன்னா அதிமுகங்கிறது சின்ன கட்சி இல்லை, அதற்கா உரிமை கொள்ள கொண்டாடக்கூடிய அளவுக்கு உரிய நபர்கள் இல்லை. நான் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இப்ப திமுக எடுத்துக்கிட்டோம்னா ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க, அடுத்து உதயநிதி இருக்காங்க, அதுக்கடுத்து இன்பநிதி இருக்காரு. அப்ப அந்த வாரிசு அடிப்படையில அவங்கெல்லாம் ஒரு கட்சிக்கு இருக்காங்க. அதிமுகக்கு கிடையாது. அதுல முக்கிய, ஏன்னா அம்மையார் சொல்லும் பொழுதுன்னு சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆர் அவர்கள் சொல்லும் பொழுது கட்சியுடைய அடிமட்ட தொண்டனுக்கு கூட உரிமை உண்டுன்னு. ஆனா இப்ப இருக்கா அப்படிங்கிறது அவங்க கட்சிக்கு தான் தெரியும். ஆனா அப்ப மேன் பவர் காட்டுங்கன்னு அண்ணன் என்ன பண்ணிட்டாரு செங்கோட்டையன், ஃபுல்லா ஆளுகளை பூரா சுத்தி இருக்கிற கிராமம் பூரா முத நாள் காலையில அங்கங்கே உள்ள அந்த வார்டு மெம்பர் கிம்பர் எல்லாரையும் பிடிச்சி கிடிச்சு ஆளுகளை கூட்டத்தை கொண்டாந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப கூட்டத்தை காட்டி ரோட் ஷோ நடத்திட்டார். ரோட் ஷோ நடத்தி வந்து மீட்டிங்ல உட்காந்துட்டாரு. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, அவர் சொன்ன ஒரு வார்த்தை பிரஸ் மீட்ல பேசினார்ல, அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைய எத்தனை பேர் கவு கவனிச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நான் கவனிச்சேன். அப்ப எடப்பாடியார் அவர்களை எதிர்த்து நீங்க இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் வைக்கிறீங்களா அப்படின்னு பிரஸ்ஸை சேர்ந்தவங்க கேட்கையில அவர் பேசும் பொழுதே சொல்றாரு, அவர் ஏற்கனவே அம்மையாரால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பிரஸ் மீட்டை சேர்ந்தவங்க அதை கேட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே விட்டாங்க, ஏன்னா அதை பெருசுபடுத்தல. நான் கவனிச்சேன். இதை எடப்பாடி அவர்கள் நல்லா கவனிச்சிருக்காரு, முன்னாள் முதல்வர் கரெக்டா கவனிச்சிருக்காரு. அவர் ஏற்கனவே கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற உச்சரிப்பை இவங்க சொன்னதை அவர் கவனிச்சுட்டாரு. கொஞ்சம் கோபம் வந்துருச்சு, கொஞ்சம் இல்ல நிறையவே கோபம் வந்துருச்சு. ஏப்பா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஒண்ணு சேர மாட்டோம்னு, நீ இதுல வந்து மறுபடியும் ஒண்ணு சேர்க்கிற பத்தி பேசிக்கிட்டு இருக்கியா, நீ உன் வேலையை பார்க்க மாட்டியா அப்படின்னாக்கா அவர் மனசுக்குள்ள நினைச்சிருப்பாரு, ஏப்பா நான் என்னப்பா பண்றது, நம்மளுக்கு தாத்தா ஒருத்தர் மேல இருக்காரு, உங்க டைம் பேசுறாரு, என் டைம் பேசுறாரு, உங்கள்டையும் சொல்றாரு, என் டைம் சொல்றாரு, உங்கள்கிட்ட எப்படியாவது தமிழ்நாட்டுல ஜெயிக்கணுங்கிறாரு, என்கிட்ட கூப்பிட்டு எப்படியாவது எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துருப்பா, சேர்த்துக்கிட்டு ஓட்டுக்கிட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெறும் பிரஸ் மீட்டை வச்சாரு, எல்லாம் பண்ணாரு. இது அதிமுகவுடைய நிலவரங்கள் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அடுத்து அண்ணன் வந்து டெல்லி பயணம் ரெடி ஆயிட்டாரா கிளம்பிட்டாரா என்ன அப்படிங்கிறது தெரியல, ரெடியா கிளம்புறாரு அப்படிங்கிற நியூஸ் மட்டும் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு நேரம் கிடைக்கல. அண்ணன் பயணத்துல மேற்கொண்டு விட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். டெல்லி போயிட்டு நீங்க கொடுத்த ப்ராஜெக்ட் இவ்வளவுதான் செய்ய முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ரெண்டு கட்சியுடைய அரசியல் நேரம்.